வணக்கம். ஆர்டிகிள்ஸில் உச்சநீதிமன்றம் தொடர்பான ஆர்டிகிள்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். 124வது ஆர்டிகிள் பாருங்கள். உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் உச்சநீதிமன்றம் இந்தியாவின் உயர்ந்த நீதிமன்றமாகும். மேலும் தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகள் உருவாக்கம் வந்து இந்த 124வது சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து 125வது சரத்தில் நீதிபதிகளின் சம்பளம் பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் சம்பளம் நாடாளுமன்றம் நிர்ணயிக்கும். 126வது சரத்தில் தற்காலிக தலைமை நீதிபதி பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் தலைமை நீதிபதி பதவி காலியாகும் போது முன்னிலை நீதிபதி பதவி வகிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து 127வது சரத்தில் கூடுதல் நீதிபதி நியமனம். வழக்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது கூடுதல் நீதிபதிகள் நியமிக்கலாம். 127வது சரத்தில் கூடுதல் நீதிபதி நியமனத்தில் இதை கொடுத்துருக்காங்க. 128வது சரத்து 128 ஆர்டிகல் ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பணியாற்ற அனுமதி. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தற்காலிகமாக வழக்குகளை விசாரிக்கலாம். 129வதுல உச்சநீதிமன்றத்தின் அதிகாரம். உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் என கருதப்படும். அங்கே இதில் என்ன சொல்லியிருந்தாங்களோ அதே தான் இருக்கும். அதன் உத்தரவுகள் அனைத்தும் இந்தியா முழுவதும் செல்லும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 130வது சரத்தில் உச்சநீதிமன்றத்தின் அமர்வு இடம். உச்சநீதிமன்றத்தின் அமர்வு பொதுவாக டெல்லியில் நடைபெறும். தலைமை நீதிபதி அனுமதி வழங்கினால் வேறு இடத்தில் அமர்வு நடத்தலாம். அடுத்து 131வது சரத்து உச்சநீதிமன்றத்தின் முதன்மை அதிகாரம். மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலான வழக்குகளை நேரடியாக விசாரிக்கலாம். 132வது சரத்தில் உச்சநீதிமன்றத்தின் மேல்முறையீடு. உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். இது 132வது சரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. 143வது சரத்து முழுமையான நீதியை வழங்கும் அதிகாரம். உச்சநீதிமன்றம் தான் முழுமையான நீதியை வழங்க சிறப்பு அதிகாரம் பெற்றுள்ளது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.